வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்காரர் சிம்ம ராசிக்காரரான சூரிய பகவான் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். விருச்சிக ராசிக்குள்ளே போகும்போது உங்கள் இடத்துக்கு ஐந்தாம் இடம், உங்களுடைய சுகம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார போகிறதுனால உங்களுக்கு சில விதத்தில் மனக்கவலைகளும் உண்டு, சில விதத்தில் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எதையும் ஸ்பெக்குலேட்டிவ் எண்ணங்களோடு கொண்டு போய் நீங்கள் செய்வது, அவசரப்படுவது, இது ரெண்டும் வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து செய்யக்கூடிய காரியங்களாக செய்தீர்கள்னா நல்லாயிருக்கும். எதுவுமே அவசரப்பட்டால் என்ன சொல்லுவாங்க, அண்டாவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரத்துக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இது ஒரு எச்சரிக்கை. அதனால் கொஞ்சம் நிதானமாக நாம் செய்கிறதெல்லாம் என்ன பண்ண போகிறோம், மருத்துவ செலவுகளாக இருந்தாலும் உடனே அட்டன் பண்ணுறது, முக்கியமாக வயிற்று தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள், உணவு எடுத்துக்கொள்ளும் போதும் உணவுப் பொருட்களை கரெக்டாக பகுத்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லைன்னா இதனால் வரக்கூடிய சிக்கல்களும் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் இந்த விருச்சிக ராசியின் பயணம் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்களில் தான் இருக்கீங்கன்னு மனசில் புரிஞ்சுக்கோங்க. இதற்கு என்ன வழி அப்படின்னு சொன்னாக்க, அவசியம் இந்த கார்த்திகை மாதம்னாலே நமக்கு ஐயப்ப மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஐயப்பனுடைய சரணார விந்தங்களை பயன்படுத்தி கொண்டு நம்மளுடைய அவருடைய சாஷ்டாங்கமாக அவர்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லுவோம் இல்லையா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும். ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு அவருடைய அந்த காலை பிடிப்போம் இல்லையா, அப்படி பிடித்து கொள்ளும்போது இந்த சூரியனின் தன்மை குறையும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரணகோஷங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.